எலெக்ஷன் வரும்பொழுது திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் கூட மக்கள் மன்றத்தில் காவல்துறை, எலெக்ஷன் கமிஷன் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு RS Bharathi அவர்கள் திருடன் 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 ஓடிட்டு இருக்கார். ஆனா உண்மையான திருடன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தெரியும். கோயம்புத்தூர்ல 85 பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் நாளை தமிழகம் வர இருக்காங்க. பாரத பிரதமர் அவர்கள் நாளை சாயங்காலம் central Chennai, south Chennai parliament இரண்டு பக்கமும் கூட ரோட் ஷோ மக்களை சந்திக்கக்கூடிய யாத்திரையில பங்கேற்பார்கள். நாளை சாயங்காலம் சென்னையில 6 மணிக்கு மேல இந்த நிகழ்வு நடைபெறும். அதன் பிறகு பாரத பிரதமர் அவர்கள் இரவு சென்னையில தங்கிவிட்டு நாளை மறுநாள் காலையில முதல் நிகழ்வாக வேலூருக்கு போறாங்க. அங்கே நம்முடைய தருமபுரியில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அக்கா டாக்டர் சௌமியா அவர்கள் வேலூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்களை ஆதரித்து வேலூர் பொதுக்கூட்டத்தில் பேசுவார். வேலூர் முடித்த பிறகு நேரடியாக அங்கிருந்து மேட்டுப்பாளையம் வர்றாங்க. மேட்டுப்பாளையத்தில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நீலகிரி பாராளுமன்ற தொகுதி, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி, பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதி வேட்பாளரை ஆதரித்து மேட்டுப்பாளையத்தில் பிரச்சாரம் ஒரு பொதுக்கூட்டம் மூலமாக மேற்கொள்வார்கள். அதன் பிறகு பிரதம மந்திரி அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு அடுத்த மாநிலத்திற்கு செல்வாங்க. இது முடிந்த பிறகு பிரதமர் அவருடைய மற்றும் ஒரு சுற்றுப்பயணம் 12ஆம் தேதிக்கு மேல தமிழகத்திற்கு இருக்கும். அந்த தேதி முடிவு செய்யப்பட்ட பிறகு நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் அறிவிக்கின்றோம். இதை தவிர கேள்வி இருந்தா கேளுங்க.
ஆனா 4 கோடி பணம் வந்து நயினார் நாகேந்திரன் சம்பந்தப்பட்ட பணம் பிடிக்கப்பட்டதா எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதே சமயம் அதற்கு வந்து மாநில தலைவர் வந்து பதில் கொடுக்கணுங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காங்க.
ஆனா இது சம்பந்தமான சாரி இல்லைங்கண்ணா, இல்லை பரவாயில்லைங்க அண்ணா, சாரி. இது சம்பந்தமாக நம்முடைய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதில் அளிச்சிருக்கிறாங்க. ஒரு சதி வலையில நயினார் நாகேந்திரன் அண்ணன் அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கும் இதற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லிய பிறகு இது மேல அதை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைங்களா அண்ணா. யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறாங்க, இந்த பறக்கும் படை, எலெக்ஷன் கமிஷன் அஃபீல்ஸ் யார் இருந்தாலும் கூட இது சம்பந்தமாக அவர்கள் தீர விசாரித்து நடவடிக்கை எடுக்கட்டும். அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தனிப்பட்ட முறையில சம்பந்தம் இல்லை என்று சொல்லிய பிறகு எதிர்கட்சி நண்பர்கள் இதை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பேசுறதுக்கு அண்ணா?
பாஜக சம்பந்தப்பட்ட 20 வேட்பாளர்களுடைய வீட்டிலையும் அவங்க போறக்கூடிய இடங்களையும் வந்து சோதனை செய்ய வேணுங்கிறத ஒரு புகாரை வந்து தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்காங்க.
யார் கொடுத்துருக்காங்கண்ணா?
RS Bharathi சார்பாக கொடுத்திருக்காங்க.
அதாவது எப்படின்னா, இந்த திருட ஒரு வீட்டில் திருடும் பொழுதுனா போலீஸ்காரங்க அந்த வீட்டை நோக்கி போவாங்க. திருட என்ன பண்ணுவான், போலீஸ்காரங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில இருந்து வெளியே ஓடி வந்து திருடன் திருடன் திருடம்மா. உடனே போலீஸ்காரங்க என்ன நினைப்பாங்க, வீட்டுக்குள்ள போய் எங்கடா திருடனை காணான்னு தொலாவுனா திருட வெளியே ஓடி இருப்பான். அதான் இன்னைக்கு திமுக. ஸோ எலெக்ஷன் வரும்பொழுது திமுக செய்யக்கூடிய எல்லா தவறுகளும் கூட மக்கள் மன்றத்தில் காவல்துறை எலெக்ஷன் கமிஷன் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக இன்னைக்கு RS Bharathi அவர்கள் திருடன் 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 ஓடிட்டு இருக்கார். ஆனா உண்மையான திருடன் திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தெரியும். கோயம்புத்தூர்ல 85 வயசுக்கு மேல ஓட்டு போட்டா திமுக என்ன கொடுக்குறாங்க? தோடு, தங்கத்தோடு, 2000 ரூபாய் பணம். அடுத்து இன்னும் 10 நாட்கள்ல வரக்கூடிய இலவசங்களை கோயம்புத்தூர் மக்கள் பார்க்கத்தான் போறாங்க, தமிழ்நாடு முழுவதுமே. அதனால் பணத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு தார்மீக உரிமை ஒரு கட்சிக்கு இல்லைன்னா அது திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அண்ணன் RS Bharathi அவருடைய வாதம் என்பது, ஒரு வீட்டிலிருந்து ஒரு திருடன் வெளியே ஓடி வந்துவிட்டு காவல்துறையை குழப்புவதற்காக திருடன் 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 என்று சொல்வது போல் இருக்கு.
தற்போது சர்வதேச விளையாட்டு மைதானம் சொன்னீங்க 4000 கோடி கமிஷன்.
தங்க
அண்ணே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவாதம் கோயம்புத்தூருக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமத்துல ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைப்போம். இது வந்து ஒரு அடிப்படை வசதி இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானமா இருக்கும். குறிப்பாக சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையத்திற்கு வெளியெல்லாம் பஞ்சாயத்துகளாக இருக்கக்கூடிய பகுதியில தாய் கிராமத்துல கேலோ இந்தியா திட்டத்துல ஒரு விளையாட்டு மைதானம், அடிப்படை உபகரணங்கள் இருக்கும். கோவை மாநகரத்திற்குள்ள மக்கள் பயன்படும்படி ஒரு ஸ்கேட்டிங் ரிங் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா இருக்கும், ஒரு காமனா மக்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ நகரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் மக்கள் போய் பயன்படுத்தும் அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் சிட்டியை ஃபெசிலிட்டியை உருவாக்கி கொடுக்குறோம். இது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் களத்துக்கு வந்திருக்கார். நாங்க கிரிக்கெட் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. ஆச்சரியம் என்னன்னா, ஒரு லோக்சபா தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம். இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும் தான், கோயம்புத்தூருக்கும் இல்ல, எனக்கு உத்தரப்பிரதேசம் 3-4 இருக்கு, தமிழகத்திற்கு குறைந்தபட்சம் 4 இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாங்கள் அடிப்படையை ஃபோக்கஸ் பண்றோம். கிராமத்துல, தாய் கிராமத்துல, பஞ்சாயத்துல விளையாட்டு மைதானமும், நகரத்திற்குள்ள ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு 2-3 கோயம்புத்தூருக்குள்ள, அதை தாண்டி தனித்தனியாக ஸ்கேட்டிங் ரிங்ஸ் இருக்கும், தனித்தனியாக பாஸ்கெட் பால் கோர்ட்ஸ் இருக்கும். இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், அடிப்படை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸை கொண்டு வந்து 4000 கோடி ரூபா போட்டு ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு பதிலா கோயம்புத்தூர்ல 100 மீட்டருக்கு ஒருக்கா குண்டும் குழியுமா இருக்கு, அதுக்கு பணம் கொடுக்கலாமே.
42வது இடத்துல கோயம்புத்தூர் ஸ்வச்ச பாரத்ல தூய்மையில இருந்தோம் 2022. 2023 182வது இடத்துல இருக்கும். அதுக்கு பணம் கொடுக்கலாமே. இதற்கெல்லாம் இந்த பணம் தேவைப்படுது. இல்ல அடிப்படை ஸ்போர்ட்ஸ் வசதி ஏற்படுத்துறாங்களா, சந்தோஷம். கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாடணும். குழந்தைகள், அடிப்படை குழந்தைகள் வந்து ஒரு கிராமத்துக்குள்ள நகரத்துக்குள்ள ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதை ஊக்கப்படுத்தணும். அது எங்க நாங்க. ஆனா ஒரு கார்பரேட் கம்பெனி போல இருக்கக்கூடிய திமுக 4000 கோடி ரூபாய்க்கு ஸ்டேடியம் கட்டுறோம். ஸ்டேடியம் கட்டுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. ஆனா இன்னொரு 3000 கோடி ரூபாய் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அல்லது தமிழகத்திற்கு அடிப்படை வசதிகளை உருவாக்க கொடுங்க. ஆனா கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக முதலமைச்சரே களத்தில் இறங்கியிருக்கார். அது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவங்க 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வெறும் 20 கூட நிறைவேற்றல. அதில் 512 இதையும் சேர்த்துக்கங்க.